நம்ம இந்த வீடியோவில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் டேர்ம் ஒன்னில் இருக்கிற சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புணர்ச்சி விதியெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. புணர்ச்சி விதி தெரிஞ்சால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நிலவு கூட்டல் என்று, இது எப்படி மாறும்னா நிலவென்று. இது நிலைமொழின்னு சொல்லுவோம், இதை வந்து வருமொழின்னு சொல்லுவோம். இதில் பாருங்க, ஏ, இதை பிரித்தா இவ்வு கூட்டல் உ, இவ்வு கூட்டல் ஊ தானே நமக்கு ஊன்னு மாறும். இப்போ பாருங்க, இங்கே வருமொழியில் உயிரெழுத்து வர்றதுனால உயிர் வரின் உக்கூறல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி ஊ போயிடும். அடுத்து இவ்வு கூட்டல் ஏ வந்து நமக்கு வேணு மாறும். அப்போது நிலவென்றுன்னு கிடைக்கும். அடுத்து பாருங்க, தமிழ் கூட்டல் எங்கள். நிலைமொழி இறுதியில மெய்யெழுத்து இருக்கு, வருமொழி முதல்ல வந்து உயிரெழுத்து இருக்கு. இப்படி இருந்ததுன்னா அதாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. மெய்யெழுத்தை உடல்னு கூட சொல்லுவோம், ஒற்று எழுத்துன்னு சொல்லுவோம். இப்போ இல்லு கூட்டல் ஏ லேன் மாறும். அப்போ நம்ம சேர்த்து எழுதும்போது தமிழ் எங்கள்னு வரும். அடுத்து பாருங்க, அமுதென்று. இதை நம்ம எப்படி எழுதலாம்? அமுது கூட்டல் என்று. புணர்ச்சி விதிப்படி பார்க்கும்போது உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடும். தூ வந்து இத்து பிளஸ் ஊன் பிரிப்போமா, உயிர் வருது, அப்போ உக்குரல் மேவிட்டோடும். அடுத்து வந்து இத்து கூட்டல் ஏ வந்து தேன் வரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கும்போது அமுதென்று. செம்பயிர், இதை எப்படி பிரிக்கலாம்னா செம்மை கூட்டல் பயிர். ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டு நமக்கு செம்பயிர்னு கிடைக்கும். அடுத்து செந்தமிழ், இது வந்து செம்மை கூட்டல் தமிழ். ஈறுபோதல் விதிப்படி மை போய் செம் கூட்டல் தமிழ்னு வரும். அடுத்து பாருங்க, முன்னின்ற வெய் மெய்திரிதல் விதிப்படி இது இம்மு வந்து இந்தா மாதிரி நமக்கு செந்தமிழ்னு கிடைக்கும். முன்னின்ற மெய்திரிதல் இந்த விதிப்படி நமக்கு செந்தமிழ்னு கிடைக்கும். அடுத்து பாருங்க, பொய் அகற்றும், பொய் கூட்டல் அகற்றும் வரும். இது எப்படி பொய் அகற்றும் மாறுச்சு அப்படின்னா தனிக்குறில் முன் உயிர் வரின் ஒற்று இரட்டும். போங்கிறது வந்து தம் தனிக்குறில், இங்க வந்து வருமொழியில உயிரெழுத்து வரும்போது இந்த ஒற்று வந்து இரட்டிக்கும். அப்போ பொய் கூட்டல் ஈ கூட்டல் அகற்றும் வரும். இதுல இந்த ஈயும் ஆவும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி யாவா மாறி நமக்கு பொய் அகற்றும் வரும். அடுத்து பாருங்க, பாட்டு கூட்டல் இருக்கும்.
பாட்டு. இந்த டூவை பிரித்தோம் அப்படின்னா இட்டு கூட்டல் உ, இட்டு கூட்டல் ஊ தான் டூவா மாறும். இங்க பாருங்க, வரும் மொழியில முதல் எழுத்து உயிரா இருக்கும்போது உக்குரல் மேவிட்டோடும். அடுத்து இந்த இட்டு கூட்டல் ஈ வந்து நமக்கு டீன் மாறும். இப்போ வர்றது வந்து பாட்டிருக்கும். அடுத்து பாருங்க, எட்டு கூட்டல் திசை. நமக்கு இன்னொன்னு படிச்சிருப்போம், எட்டு பத்து பெயர்கள் முன்பு வல்லினம் மிகும். இப்போ இது வந்து எட்டு திசை அப்படின்னு வரும். வல்லினம் மிகும் இடங்கள் மிக இடங்களும் பார்த்துக்கோங்க. எட்டு கூட்டல் திசை, எட்டு திசை. அடுத்து பாருங்க, எட்டு கூட்டல் திசை எண் திசைன்னு வரும். ஆப்ஷன்லாம் என்ன கொடுத்துருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்சரை வந்து எழுதுங்க. அடுத்து பாருங்க, இடப்புறம். இது வந்து இடம் கூட்டல் புறம். மவ்வீறு ஒற்று அழிந்து இட கூட்டல் புறம் வரும். அடுத்து வந்து காசா தாப்பா இருக்கும்போது நமக்கு என்ன வரும்? வல்லினம் வந்து மிகுந்து வரும். இப்போ இடப்புறம் மாறும். சீரிழமை, சீர்மை கூட்டல் இளமை. ஈர்புதல் விதிப்படி நமக்கு மை போயிரும், சீர்கூட்டல் இளமைன்னு வருமா? அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேங்கிற விதிப்படி சீரிழமைன்னு கிடைக்கும். விதியெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா ஏதாவது ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் வந்து என்ன விதி வரும்னு கேட்டாங்கன்னா நமக்கு தெரியணும். சிலம்பு கூட்டல் அதிகாரம், சிலப்பதிகாரம். இதுல வந்து நமக்கு உயிரெழுத்து வருதா? வரும்போது பூல வந்து இப்பு பிளஸ் ஊன்னு வருமா? அந்த ஊ போயிரும். உயிர் வரின் உக்குரல் மேவிட்டோடும். அடுத்து வந்து நமக்கு சிலம் இப்பு இது, ஏன்னா ஊ போயிட்டு கூட்டல் அதிகாரம் வரும். அடுத்து வலித்தல் விகாரப்படி நமக்கு இது வந்து ஒரு புணர்ச்சி விதி இருக்கு. வலித்தல் விகாரப்படி இந்த இம்மு வந்து இப்பா மாறும். சில ரெண்டு தடவை இப்பு போட்டுட்டு அதிகாரம், இந்த இம்மு வந்து இப்பா மாறும். அடுத்து இப்பு கூட்டல் ஆ பா, சிலப்பதிகாரம் வரும். விதியெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. சிலம்பு கூட்டல் அதிகாரம், இங்கே வந்து உயிர் வர்றதுனால இது பூங்கிறது வந்து இப்பு கூட்டல் ஊன் பிரிப்போம், உக்குரல் மெய்விட்டோடும். ஊனை வந்து போயிட்டு நமக்கு சிலம் கூட்டல் அதிகாரம் வரும். அடுத்து வந்து வலித்தல் விகாரம் படி இந்த இம்மு வந்து இப்பா மாறிடும். நமக்கு ஓல்டு புக்கில் மென்சொடர் மொழியுள் சில வேற்றுமையில் தம்மின வன்சொடராக மன்னேன்னு இருக்கு. அதாவது இதோட இனமா இப்பா மாறும் சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, கணினி கூட்டல் தமிழ். நீ வந்து எப்படி பிரிப்போம்? இன்னு கூட்டல் இ. கடைசியில வந்து உயிரெழுத்து வந்து வருமொழியில காசா தப்பா வந்ததுன்னா நமக்கு வல்லினம் வந்து மிகும். அப்போ கணினி தமிழ். வெண்குடை, வெண்மை கூட்டல் குடை. ஈர்புதல் விதிப்படி மை வந்து போய் வெண்குடைன்னு கிடைக்கும். பொற்கோட்டு, பொன் கூட்டல் கோட்டு. விதி பாருங்க, நான வல்லினம் வர வர டரவும். இப்போ இந்த நா வந்ததுனால நமக்கு இங்க வந்து என்னது இர்ரா மாறி இருக்கு, பொற்கோட்டு. இதே இது மண் கூட்டல் களம், வள்ளி வல்லினம் வந்துடுச்சா? அப்போ இங்க என்ன இருக்கு? நா. இது வந்து டாவா மாறி நமக்கு மட்களம்னு வரும். அடுத்து பாருங்க, கொங்கு கூட்டல் அலர், கொங்கலர். வருமொழியில உயிரெழுத்து வருது. அப்போங்கும்போது இந்த கூ வந்து இக்கு கூட்டல் ஊன் எழுதுவோமா? உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டோடும். அடுத்து இக்கு கூட்டல கேன் மாறி கொங்கலர்னு வருது. அடுத்து பாருங்க, அவன் கூட்டல் அலிபோல். இங்க மெய்யெழுத்து இங்க உயிரெழுத்து. அப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி அவன் அலிபோல் அப்படின்னு வரும். நன்மாடங்கள், நன்மை கூட்டல் மாடங்கள். ஈர்போதல் விதிப்படி நமக்கு மை போயிட்டு நன்மாடங்கள்னு வரும். நிலத்தின் இடையே, நிலத்தின் கூட்டல் இடையே. இது வந்து வருமொழியில உயிரெழுத்து, நிலைமொழி கடைசியில மெய்யெழுத்து. இப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி நிலத்தின் இடையேன்னு வரும். முத்து கூட்டல் சுடர், முத்து சுடர், முத்து சுடர். இத்து கூட்டல் ஊன் வரும்.
உ. இங்க வந்து கச தப்ப அந்த இதுல வரும்போது நமக்கு நிலைமொழியில கடைசி உயிரெழுத்துன்னு வரும்போது வல்லினம் வந்து மிகும், பார்த்துக்கோங்க. இதே இது உயிரெழுத்து வந்ததுன்னா உயிர்வரின் உக்கூறல் மேவிட்டோடும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, நிலா கூட்டல் ஒளி, ஈ ஐ வழி யவ்வும், அதாவது இது வந்து உடம்படுமை வந்து வரணும். ஏன் அப்படின்னா இங்க நிலைமொழியில கடைசியில என்ன வருது? நிலா இல்லு கூட்டல் ஆன்னு பிரிப்போமா, இதை சேர்த்தாதான் லா நிலான்னு வரும். இங்க வந்து வரும் மொழியில முதல் எழுத்து உயிரா இருக்கு. உயிரெழுத்தும் உயிரெழுத்தும் நமக்கு சேரும்போது அது வந்து சரியா வராதுங்கிறதுனால அங்க வந்து
ஒரு உடம்படுமெய்ய.
சேர்ப்போம். இது ஏற்கனவே முன்னாடி கிளாஸ் எல்லாம் பார்த்துருப்போம். புணர்ச்சி விதி வந்து நல்லா பார்த்துக்கோங்க. இ ஈ ஐ வந்ததுன்னா உடம்பெடும் மெய்யா வந்து ஈ வரும். இ ஈ ஐ வழி யவ்வும் ஏனைய உயிர் வழி வவ்வும். ஏமுனி விருமையும், அதாவது ஏன் வந்தது அப்படின்னா இந்த கடைசி இது வந்து ஏன் வந்ததுன்னா ஈயும் இவும் வரும். அப்படி இல்லாட்டி இதுல எதுனாலும் வரலாம். நமக்கு இங்க என்ன வந்திருக்கு? ஆ இ இ ஐ வந்ததுன்னா இ ஆ வந்ததுனால இவ்வு, அதாவது நிலா கூட்டல் இவ்வு கூட்டல் ஒளி. உடம்படும் மெய் வந்து இவ்வு வரும். இவ்வு கூட்டல் ஓ நமக்கு ஓ, அப்போ நிலா ஒளின்னு வரும். ஏன்னா இவ்வும் ஓவும் சேர்ந்து ஓ, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி நிலா ஒளின்னு வந்திருக்கு. புணர்ச்சி விதியெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்க்கும்போது தான் கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கும். நம்ம அடிக்கடி பார்க்கும்போது கான்செப்ட் தெரிஞ்சிருச்சுன்னா ஈஸியாக இருக்கும். அடுத்து பாருங்க, தட்ப வெப்பம். இதை நம்ம எப்படி எழுதுவோம்? தட்பம் கூட்டல் வெப்பம். மவ்வீறு அழிஞ்சு தட்ப வெப்பம் கிடைக்கும். வேதி உரங்கள், இதை நம்ம எழுதுறது வந்து வேதி கூட்டல் உரங்கள். இ ஈ ஐ வழி யவ்வும், அதாவது இது வந்து இத்து கூட்டல் ஈ, இங்கேயும் உயிரெழுத்து இங்கேயும் உயிரெழுத்து. அப்பங்கும்போது நமக்கு உடம்படு மெய்யா ஒரு எழுத்து வரும். அது வந்து இங்க பாருங்க ஈல முடிஞ்சதுனால இ ஈ ஐ வழி யவ்வும், அதனால நமக்கு வேதி கூட்டல் ஈ கூட்டல் உரங்கள்னு வரும். இப்போ ஈயும் ஊவும் சேர்ந்து நமக்கு யூவா மாறும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி வேதியுரங்கள்னு வரும். புணர்ச்சி விதியெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. இ இ ஐ வந்ததுன்னா நமக்கு யவ்வும். இதே இது இதுக்கு முன்னாடி ஒன்று பார்த்தோம்ல, ஏனைய உயிர் வழி வவ்வும் ஆவண்ணால வந்ததுனால நமக்கு உடம்படுமையா வந்து இவ்வு வந்து வந்தது. இதே இது இங்க வந்து ஏல வந்தது அப்படின்னா ஈ இவ்வு ரெண்டு வரலாம், இல்லாட்டி ரெண்டுல ஏதாவது ஒன்று வரலாம். அடுத்து பாருங்க, தரை கூட்டல் இறங்கும். தரை இறங்கும். ரையை வந்து எப்படி எழுதுவோம்? இரு கூட்டல் ஐ. இரு கூட்டல் ஐ தான் நமக்கு ரைன் மாறும். இங்கேயும் கடைசி எழுத்து உயிரெழுத்து, வரும் மொழியில முதல் எழுத்து உயிரெழுத்து. அப்போ உயிரும் உயிரும் நமக்கு சேராது. அப்போ உடம்படு மெய்யா மாறும். ஏற்கனவே பார்த்துக்குவோம். இ இ ஐ வழி யவ்வும். இங்கே ஐ வந்ததுனால நமக்கு உடம்படு மை மெய்யா வந்து ஈன்னு வரும். அதாவது தரை கூட்டல் ஈ கூட்டல் இறங்கும். இப்போ உடல் மேல் உயிர் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி ஈயா மாறி தரை இறங்கும் கிடைக்கும். அடுத்து பாருங்க, வழி கூட்டல் தடம். இல்லு கூட்டல் ஈ. உயிரெழுத்தா வந்து, அதாவது நிலைமொழி கடைசியில வந்து உயிரெழுத்தா வந்து வருமொழியில காசா தாப்ப இது வந்ததுன்னா நமக்கு வல்லினம் மிகும். இப்போ வழித்தடம். கண்டறி, கண்டு கூட்டல் அரி. உயிரெழுத்து வருதா? வருமொழியில உயிரெழுத்து வரும்போது நமக்கு உக்குரல் மெய்விட்டோடும், உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி இந்த இட்டு வந்து இட்டு கூட்டல் ஊன்னு வரும். ஊ போயிட்டு கண் பிளஸ் அரி. இதுல இட்டும் ஆவும் சேர்ந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி கண்டறின் மாறும். அடுத்து ஓய்வற, ஓய்வு கூட்டல் அற. இதே மாதிரிதான் உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி இதுல ஊ போய் ஓய்வு கூட்டல் அற. அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி ஓய்வரன் மாறி இருக்கு. அடுத்து பாருங்க, ஏன் கூட்டல் என்று. இங்க மெய்யெழுத்து, இங்க வந்து உயிரெழுத்து. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி ஏன் என்று.
அடுத்து பாருங்க, ஔடதம் கூட்டல் ஆம். இது வந்து மெய்யெழுத்து, இது உயிரெழுத்து. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி ஔடதமாம் அப்படின்னு வரும். அடுத்து பாருங்க, ஆழக்கடல். இது வந்து ஆழம் கூட்டல் கடல்னு வரும். மவ்விரு போயிடும், அதாவது இம்மு போயிட்டு இது வந்து இல்லு கூட்டல் ஆதான, இங்க வந்து கா வருது. அதாவது வல்லினம் வரும்போது நமக்கு வல்லினம் மிகும், இதோட இனம் மிகுந்து ஆழக்கடல் அப்படின்னு கிடைக்கும். விண்வெளி, விண் கூட்டல் வெளி. இதுக்கு விதி வந்து இதோட விதி பாருங்க, இயல்பீராகவோ விதியீராகவோ வரும் நிலைமொழியின் இறுதியில் நிற்கும் உயிரெழுத்துடன். இது வந்து இம்மு போயிரும், நிலைமொழியின் இறுதியில உயிர் உயிரெழுத்துக்களுடன் க ச த ப என்னும் வல்லின மெய்களை முதலில் கொண்ட வருமொழி சொல் சேரும் போது இக்க வந்து எப்படி பிரிப்போம், இக்கு கூட்டல. வருமொழியில க ச த ப என்னும் வல்லின மெய்களை முதலில் கொண்ட வருமொழி சொல் சேரும்போது அவற்றிடையே வல்லொற்று மிகுந்து புணரும். பங்கும்போது புணர்ச்சி விதியெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. சப்போஸ் விதியை பற்றி கேட்டாங்க, எந்த விதியோட வருதுன்னு கேட்டாங்கன்னா நமக்கு எழுத தெரியணும். அடுத்து பாருங்க, நீலம் கூட்டல் வான், இல்ல இம்மு வந்து போய் நீலவான் அப்படின்னு வரும். இல்லாது கூட்டல் இயங்கும். வருமொழியில வந்து உயிரெழுத்து வந்திருக்கு, அப் அதனால தூ வந்து இத்து கூட்டல் ஊன் வருமா, இதுல ஊ வந்து போயிடும். உயிர் வரின் உக்குரல் மேவிட்டோடும். அதுக்கடுத்து இத்து கூட்டல் ஈ வந்து நமக்கு தீன் மாறும். இல்லாதியங்கும். நின்றிருந்த, நின்று கூட்டல் இருந்த. இப்போ உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி இற்று, ஏன்னா இற்று கூட்டல் ஊலா ஊ போயிருது, உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடும். அடுத்து இற்று பிளஸ் இ ரியா மாறும், நின்றிருந்த. அடுத்து பாருங்க, அவ்வுருவம், ஆ கூட்டல் உருவம். இதுவும் உயிரெழுத்து, இதுவும் உயிரெழுத்து. அப்பங்கும்போது நமக்கு உடம்படும் மெய் வந்து வேணும். ஏற்கனவே பார்த்துக்கோ, இ இ ஐ வழி யவ்வும் ஏனைய உயிர் வழி வவ்வும். அப்பங்கும்போது நமக்கு அவ் கூட்டல் உருவம். அடுத்து பாருங்க, தனிக்குறில். இது வந்து தனிக்குறில் முன் ஒற்று உயிர் வரின் இரட்டும். இங்க வந்து உயிர் வருதா, தனிக்குறிலுக்கு முன்னாடி ஒற்று வருதா, அப்பங்கும்போது இது வந்து இரட்டும். அப்போ அவ் கூட்டல் இது வந்து ரெண்டா மாறிட்டு அவ் ரெண்டு தடவை யூ வந்துடும், கூட்டல் உருவம். அடுத்து பாருங்க, உயிர் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இவ்வு கூட்டல் உ உ அப்பங்கும்போது அவ் உருவம்னு வரும். ஆ அவ்வுருவம் வந்து ஆ கூட்டல் உருவம். இது வந்து எப்படி அவ்வுருவமா மாறுதுன்னா நமக்கு இங்கேயும் உயிரெழுத்து வரும் மொழியிலையும் உயிரெழுத்து. அப்போ உயிரெழுத்தும் உயிரெழுத்தும் சேராது, அதுக்கு நம்ம உடம்படு மெய் வந்து சேர்ப்போம். அப்பங்கும்போது அவ் கூட்டல் உருவம் உடம்படு மெய் வந்து இவ்வா வரும். அதுக்கடுத்து பாருங்க, தனிக்கூறில் முன் ஒற்று உயிர் வரின் இரட்டும். இந்த இவ்வு வந்து உயிர் வந்ததுனால இன்னொரு தடவை வருது, ஞாபகம் வச்சுக்கோங்க, தனிக்குறிலா இருக்கணும். அப்பங்கும்போது அவ் இவ்வு வந்து ரெண்டு தடவை வருதா, கூட்டல் உருவம். அடுத்து வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இவ்வு கூட்டல் ஊ வந்து ஊவா மாறி நமக்கு அவ்வுருவம்னு கிடைக்கும். அடுத்து பாருங்க, மருத்துவம் கூட்டல் துறை. இம்மு போயிட்டு மருத்துவத்துறை, இம்மு வந்து போயிரும், மவ்விரு ஒற்றழிந்து வா வந்து இவ்வு கூட்டல் வா ஆ, இவ்வு கூட்டல் ஆதானா வா. அப் அடுத்து பாருங்க, இங்க வந்து க ச த ப இதுல வரும்போது தூங்கும்போது இத்து கூட்டல் உ, இது வரும்போது இதுக்கு முன்னாடி தானே பார்த்தோம், இதுக்கு வந்து வல்லினம் மிகுந்து புணரும். அப்பங்கும்போது மருத்துவத்துறை, மருத்துவம் கூட்டல் துறை மருத்துவத்துறை. ஏன் அப்படின்னா இம்மு வந்து மவ்வீறு போயிடும், இம்மு போயிட்டு இங்க வந்து வாவா பிரிச்சா இவ்வு கூட்டல் ஆ உயிரெழுத்தா வருதா, இந்த இது இத்து கூட்டல் உ காசா தப இதுல வரும்போது நமக்கு வல்லினம் வந்து மிகுந்து வரும். மருத்துவத்துறை. செயல் கூட்டல் இலக்க, செயல் இலக்க உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இல்லு கூட்டல் இ லியா மாறி வந்துருக்கு.
சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்கிற சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக பார்த்தாச்சு. புதுசாக பார்க்குறவங்க புணர்ச்சி விதியை கொஞ்சம் புரிகிற மாதிரி பார்த்துட்டு அடுத்து பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக பாருங்க. ஏன்னா இப்போ கொஞ்சம் டீப்பாக கேட்குறாங்க. புக்கை தாண்டி கேட்டாலும் நமக்கு புணர்ச்சி விதி நல்லா தெரிஞ்சதுன்னா ஆப்ஷன்ல இருந்து நம்மளால ஆன்சரை கண்டிப்பாக எடுக்க முடியும். போகும்போது ஃபஸ்ட்டு புக்கில் உள்ளதை நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவுட் சோர்ஸ் பாருங்க. புணர்ச்சி விதி வந்து நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க.